ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். முன்னொரு காலத்துல பொதிகை மலையை மாறன் அப்படிங்கிற அரசன் ஆண்டு வந்தார். வாரி வழங்கும் வள்ளலா இருந்த அவரோட புகழ் எங்கும் பரவியது. மற்றொரு நாட்டில் மன்னனான குணசீலன் அப்படிங்கிற மன்னன் மாறனை பற்றி கேள்விப்பட்டார். சிறிய பகுதியை ஆளும் மாறனுக்கு இவ்வளவு நற்பெயரா? நான் அவனை விட வாரி வழங்கி பேரும் புகழும் பெற வேண்டும் அப்படின்னு நினைச்சான். அதனால தன்னோட பிறந்த நாளன்று மக்களுக்கு பரிசுகளை வாரி வழங்க போவதா அறிவிச்சான். மன்னனின் பிறந்த நாள் வந்தது. பரிசு பெறுவதற்காக நிறைய பேர் அரண்மனை முன்பாக கூடினாங்க. அங்கிருந்து மேடையில நின்றபடி ஒவ்வொருவரும் பரிசு வழங்கி கொண்டிருந்தான் மன்னன். அப்போது தெற்கு வாயில் வழியாக ஒரு மூதாட்டி ஒருத்தர் வந்தார். அவன் முன் கை நீட்டினாள். அவனும் பரிசு தந்து அனுப்பிட்டான். சிறிது நேரம் கழிச்சு மேற்கு வாயில் வழியாகவும் அதே மூதாட்டி வந்தாள். அவன் முன் கையை நீட்டினாள். மீண்டும் பரிசு பெற அவர் வந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டான். அவருக்கு பரிசு தந்து அனுப்பிட்டான். மூன்றாவது முறையா அந்த மூதாட்டி வடக்கு வாயில் வழியாக வந்தாள். கையை நீட்டினான். இந்த மூதாட்டி திரும்பவும் வந்திருக்கிறாளே அப்படின்னு முகத்தை சுழிச்சு கொண்டார். பரிசு கொடுக்க விருப்பமில்லாமல் வெறுப்புடன் அந்த மூதாட்டிக்கு பரிசு தந்து அனுப்பினான். திரும்ப திரும்ப தான் வர்றதை அரசர் தெரிஞ்சுக்கிட்டார். அதனாலதான் வெறுப்பை காட்டுறார் என்பது அவளுக்கு புரிஞ்சிச்சு. இருந்தும் அவள் நான்காம் முறையா கிழக்கு வீதி வழியா வந்தா. அரசனின் முன் கையை நீட்டினான். அவளை பார்த்ததும் அவனால கோவத்தை அடக்க முடியல. மூதாட்டியே, நீ எத்தனை முறைதான் பரிசு பெற்று செல்வாய்? என்னை ஏமாளி என்று நினைச்சுக்கிட்டையா? உனக்கு பரிசு ஏதும் தரமாட்டேன் அப்படின்னு அவளை விரட்டினான். அங்கிருந்து செல்லாத அவள், அரசே, உங்களைப் போலவே பொதிகை மலை அரசர் மாறனும் பிறந்த நாள் பரிசு வழங்கினார். அவருடன் நான் திரும்ப திரும்ப பதினாறு முறை சென்று கையை நீட்டினேன். என்ன தெரிந்து இந்த தெரிந்ததாகவே அவர் காட்டிக்கொள்ளல. ஒவ்வொரு முறையும் சிரிச்ச முகத்தோட பரிசு தந்து அனுப்பினார். ஆனா நீங்களோ நான் மூன்றாவது முறை வந்த போதே கோவத்தை காட்டினீங்க, நான்காவது முறை இல்லை அப்படின்னு விரட்டுறீங்க அப்படின்னா. இதை கேட்டு அவன் தன்னால மாறனை போல வள்ளலாக முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டான். ஓகே சிட்டிஸ், இதுல இருந்து என்ன தெரியுது? தானம் செய்யறதுக்கு நல்ல மனசு மட்டும்தான் வேணும். ஓ ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.